சித்திரை கடைசி 7 நாளும் வைகாசி முதல் 7 நாளும் பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களும் காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களும் சக்திகிரி மலை போல காவடி சுமந்து என்னை பார்க்க வரும் பக்தர்களுடைய அத்தனை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் இருக்கு. இங் முருகப்பெருமான் வந்து மயில் மீது அமர்ந்த குழந்தையா
அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா வாங்கிட்டு போய் மேலே வச்சுட்டு வந்துடும்.
அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை உடற்பிணி, பிறவிப்பிணி, உளப்பிணியை தீர்க்கக்கூடிய அருமருந்து தான். சுற்றி உள்ள கோவில்களுக்கு இந்த ஃபால்ஸ்ல இருந்து தான் தீர்த்தமாக எடுத்துட்டு போவாங்க. இங்கே இந்த சந்தனத்தை வச்சு நேர்த்திக்கடன் வந்து தீர்ப்பாங்க. வணக்கம் friends, welcome to my channel. இப்போ நம்ம மூன்றாம் படை வீடான பழனி முருகனை தரிசிக்க போய்கிட்டு இருக்கிறோம். மதுரையிலேருந்து 115 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ட்ராவல் டைம் 2 ஹவர்ஸ் ஆச்சு. என்னுடைய பள்ளி பருவம் இங்கே தான் முடிஞ்சது. எங்கள் அப்பா இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால நான் 10th இங்கே தான் முடித்தேன். வியாழக்கிழமை தைப்பூசம் முடிஞ்சுது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் பழனிக்குள்ளே என்ட்ராயிருக்கிறோம். தைப்பூசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. அப்புறம் சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம் இதெல்லாமே நமக்கு நல்ல ரஷ் இருக்கும். அப்புறம் பழனியில் கிரிவலம் சுற்றுவாங்க. அக்னி நட்சத்திர டைமான சித்திரை கடைசி 7 நாளும் வைகாசி முதல் 7 நாளும் கிரிவலம் வர்றதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. உலகத்தில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் ஒரு சில கோவில்களுக்கு நம்ம திருப்பி திருப்பி போகணும்னு நம்மள அறியாமல் தோணும். அந்த கோவிலுக்குள்ளே போனோன்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய தலங்களில் இந்த பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். சுற்றி உள்ள நிறைய டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கு இந்த பழனி மலைக்கோயில் தான் குலதெய்வம். அப்புறம் இங்கே கணிசமாக கேரளா மக்கள் வருவாங்க. இந்த மலைக்கோயிலை கட்டினது சேர மன்னனான சேரமான் பெருமாள்ங்கிறவர். மூலவர் மேற்கு திசை நோக்கி இருப்பார். பழனியிலிருந்து மேற்கு திசை வந்து கேரளா. சேர மன்னனால் கெட்டப்பட்டதுனால சேர தேசத்து மக்கள், கேரளா மக்கள் இங்கே அதிகமாக வர்றாங்க அப்படின்னு ஒரு சாரரும், இல்லை இந்த மூலவர் கேரளா பார்த்து இருக்கிறதுனால இந்த பழனி மலைக்கோவில் வந்து அந்த மக்களை ஈர்க்குது அப்படின்னு இன்னொரு சாராலும் சொல்லப்படுது. இப்போ நம்ம வையாபுரி குளத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பாலத்தை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இது 2000 வருடம் பழமையான இந்த குளம் பழனியுள்ள அடையாளங்களில் ஒன்று. இந்த குளத்தினுடைய எண்டில் தான் மூன்றாம் படை வீடான திரு ஆவினன்குடி கோவில் இருக்குது. இந்த பிரிட்ஜை கடந்து மலை அடிவாரத்துக்கு நம்ம என்ட்ரு ஆகிறதுக்கு என்ட்ரி ஃபீ உண்டு, 60 ருபீஸ் காருக்கு. பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களும் காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களும் பழனியில் புனித தீர்த்தம் சண்முக நதி இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்க இடத்துல இருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி அந்த சண்முக நதி ஓடிட்டுருக்கு. அங்கே போய் புனித நீராடிட்டு தான் இங்கேயே வருவாங்க.
பழனியில் ஸ்டே பண்ணுறதுக்கு தேவஸ்தானத்துலேருந்து நிறைய ரூம்ஸ் கட்டி போட்டிருக்காங்க. அது போக அந்தந்த சமுதாயத்துக்குன்னு சமுதாய மடங்களும் நிறைய இருக்குது. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு மூலமாக எங்கள் ரூம் புக் பண்ண சொல்லியிருந்தோம். அவர் இந்த ரூம் வேல்ஸ் கோர்ட்டுன்னு சொல்லிட்டு மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹோட்டலில் புக் பண்ணியிருந்தார். நாங்கள் இப்போ ஹோட்டலுக்கு ரீச் ஆகிட்டோம்.
இங்கே ஸ்டார்டிங்கே 2400.
ஆமாங்க.
ஸ்டாண்டர்ட் ரூம் 2400, டீலக்ஸ் வந்து 2650, அது 2%.
650. இப்போ நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. இதில் பால்கனி உண்டு. டெம்பிள் வியூ ஹோட்டல் இது. இங்கேருந்து பார்த்தா நம்ம மலையும் மலைக்கு மேலே தண்டாயுதபாணி சுவாமி கோவிலும் நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த மலைக்கு பேர் சக்திகிரி மலை. பழனிங்கிற ஊர் ரெண்டு இந்த மாதிரி குன்றுகளை உள்ளடக்கியது. இந்த மலைக்குன்றுலேருந்து 1/2 கிலோமீட்டர் நேராக ரோட்டில் போனோம் அப்படின்னா சிவகிரின்னு இன்னொரு மலை உண்டு. அதில் இடும்பர் கோவில் உண்டு. நம்ம இப்போ ரூமில் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். சக்திகிரி, சிவகிரி அப்படின்னு கைலாயத்துள்ள இரண்டு மலைகளை இடும்பன்கிற ஒரு அசுரர்கிட்ட கொடுத்து அகத்திய மாமுனி பூலோகத்தில் கொண்டு வைக்குமாறு பணிஞ்சிருக்கிறாரு. காவடி மாதிரி அந்த ரெண்டு மலைக்குன்றுகளை தோளில் சுமந்து வந்த இடும்பர் பாரம் தாங்காம இந்த இடத்துல கீழே வச்சிருக்கிறாரு. அப்போ சக்திகிரி மலையில முருகப்பெருமான் ஏறி நின்னுக்கிறாரு. கோபம் கொண்ட இடும்பர் முருகப்பெருமானை எதுக்க துணியும் பொழுது தன்னுடைய அருட்பார்வையால இடும்பனை ஆசுவாசப்படுத்தி தான் கூடயே வச்சுக்கிறாரு. அதனால தான் இன்றைக்கும் இந்த பால தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் காவல் தெய்வமா இடும்பர் இருக்கிறாரு. அப்படி குழந்தை முருகர் இந்த மலைக்குன்றில் ஏறி நிற்கும் பொழுது கையில தண்டலம் வச்சிருந்ததுனால பால தண்டாயுதபாணியா திருநாமத்துல அழைக்கிறோம். அப்போ முருகப்பெருமான் இடும்பர்கிட்ட ஒரு வாக்கு கொடுக்குறாரு. உன்னை போல காவடி சுமந்து என்னை பார்க்க வரும் பக்தர்களுடைய அத்தனை கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. சிவகிரி மலையில இடும்பரை தரிசிக்கணும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 700 படிகள் ஏறி போய் தான் சுவாமி தரிசனம் பண்ணணும். இங்கே பழனி மலைக்கோயில் தண்டாயுதபாணி சுவாமி தரிசிக்கிறதுக்காக விஞ்ச் இருக்குது, ரோப் கார் இருக்குது. பட் அங்கே படிகள் வழியாக மட்டும்தான் ஏறி போக முடியும். பழனி மலைக்கோவிலே நடுவில் இடும்பர் கோவில் இருக்குது. போக முடியாதவங்க அங்கே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு மலை ஏறலாம். சிவகிரி மலையில் குடிக்கொண்டு இருக்கிற இடும்பரை தரிசிக்க போகும் பொழுது நம்ம சுருட்டும் ஊதுபத்தியும் தான் காணிக்கையாக வாங்கிட்டு போகணும். இப்போ நம்ம மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம்.
நம்ம பை வாக்கா படிகள் வழியாவோ யானைப்பாதை வழியாக போகணும் அப்படின்னா இங்கிருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திருவாவினன்குடி முருகர் கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு தான் மேலே ஏறணும். இந்த கோவிலுக்கு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயில்னு இன்னொரு பேரும் உண்டு. மூன்றாம் படை வீடாக குறிப்பிடப்பட்டதும் இந்த அடிவாரத்தில் உள்ள கோவில் தான். நக்கீரர் எழுதிய திருமுருகாற்று படையில் இந்த திரு ஆவினன்குடி கோவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாத விநாயகர் கோயிலுக்கு ஏத்தாப்புல இந்த மீனாட்சி அம்மன் திருக்கோயில் இருக்குது. இங்கே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம திருவாவினன்குடி கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம போயிட்டுருக்கிற இந்த திருவாவினன்குடி திருத்தலத்தில் தான் அகத்தியர் தங்கி இருந்து தமிழ் இலக்கணம் பயின்றதா நம்ம புராணங்கள் கூறுது. மலைக்கோவிலுக்கு ஏறக்கூடிய அந்த படிக்கட்டுலேருந்து நேர் ரோடு தான் இந்த திருவாவினன்குடி கோவிலுக்கு வர்றதுக்கு. நம்ம இப்போ போயிட்டுருக்க திருவாவினன்குடி கோவிலுக்கு வடகிழக்கில் சரவண பொய்கை இருக்குது. அது பக்கம்தான் முடி எடுக்கக்கூடிய இடமும் இருக்குது. ஒரு பக்கம் சரவண பொய்கை, இன்னொரு பக்கம் வையாபுரி குளத்துக்கு நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருவாவினன்குடி கோவிலில் முருகப்பெருமான் வந்து மயில் மீது அமர்ந்த குழந்தையா அழகாக நம்மளுக்கு காட்சி தருவார். கோவிலுக்கு இப்போ நம்ம ரீச் ஆயிட்டோம். இங்கே ஓரளவு தான் கூட்டம் இருந்துச்சு. நல்ல ஒரு சாமி தரிசனம் கிடச்சிது. இந்த கோவிலில் special ticket 10 rupees per head. தைப்பூசத்துக்காக மாலை போட்டு விரதம் இருந்து காவடி எடுத்தவங்களாம் இங்கே உள்ள பிள்ளையார் கோவிலில் மாலையை கலட்டி அங்குள்ள குருக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த கோவிலில் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. பழமையான இந்த திருக்கோயிலில் நல்ல ஒரு அருமையான சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம மலைக்கோயில் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். பாத விநாயகர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல முருகப்பெருமானுடைய மயில் வாகனம் இருக்குது. அந்த மயில் வாகனத்துக்கு கீழே வெடல் தேங்காய் போடுறதுக்கான தொட்டி இருக்குது. அதில் எல்லாரும் வெடலை போட்டுட்டு அதுக்கு பிறகு பாத யாத்திரையை தொடர்றாங்க. நடைபாதை வியாபாரிகள் இந்த மாதிரி குடும்ப ஒற்றுமைக்கு தகடு மாதிரி இப்படி அடித்து வச்சுருக்குறாங்க, வேல் வச்சுருக்குறாங்க. அப்புறம் திருமணத்திற்கான மஞ்சள் கயிறோடு சேர்ந்து திருமண தாலி இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்த்து வச்சுருக்குறாங்க. பக்தர்கள் இதை வாங்கிட்டு போய் உண்டியில் காணிக்கையாக செலுத்துகிறாங்க. வேல் வந்து வீட்டுக்கு ஞாபகார்த்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய வியாபாரிகளை மலையை சுற்றி பார்க்க முடிஞ்சுது. பாத விநாயகர் கோயில் உள்ளேயே போக முடியல, அந்தளவு ரஷ்ஷாக இருந்துச்சு. சைடில் நின்று தான் நம்ம சாமி தரிசனம் பண்ணவே முடிஞ்சுது. யூஸ்வலாக இந்த பாத விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி இருந்து நம்ம படிகள் ஏற ஆரம்பிக்கணும். பட் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கனால அந்த வழியை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க.
மலையுடைய இன்னொரு பகுதியில் க்யூ விட்டுருந்தாங்க. இப்போ அது வழியாக நம்ம போகிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். செல்லை வந்து இங்கே ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருந்து நிறைய கவுண்டர் இருக்குது. ஒரு செல்லுக்கு 5 ருபீஸ் வாங்குறாங்க. பட் மலைக்கு போகிற கூட்டம் இருந்த அளவு செல்லு வைக்கிறதுக்கு கூட்டம் இல்லை. நம்மளை ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் நம்ம செல்லே வாங்குறாங்க. நம்ம யார் கொண்டு கொடுக்குறோமோ, செல்லை ஒப்படைக்கிறோமோ அந்த ஃபோட்டோ வெரிஃபை பண்ணி தான் திருப்பி செல்லே வாங்க முடியும். அந்த செல்லு வைக்கிறதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு அடுத்து கிளாக் ரூம் இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் நாங்கள் நடந்து வந்தால் கீழே இருந்தே க்யூ விட்டுருந்தாங்க. அது க்யூவும் ஒவ்வொருத்தர் கிடையாது, பஞ்ச் பஞ்சாக கூட்டம். அவ்வளோ கூட்டம். கீழே இருந்தே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி விட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கீழே மலை அடிவாரத்தில் நிற்கக்கூடிய கூட்டம். இது ஒரு ரோலையே நிறைய பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேராக விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மலைக்கு மேலே வர இந்த கூட்டம் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம இதுக்கு மேலே போய் நம்ம க்யூவில் நின்று சாமி தரிசனம் பண்ண முடியாது. காலையில் ஏர்லியாக 4 o'clock எந்திச்சு சாமி தரிசனம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி ஈவினிங் சாமி தரிசனத்துக்கு போகலை. இந்த கூட்டத்தை பார்த்துட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். நான் ரூமுக்கு போகவே மனசு இல்லை. அந்த அளவு காவடி ஆட்டங்கள் வந்து சின்ன வயசு குழந்தைகள்லேருந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே காவடி எடுத்துட்டு நல்லா காவடி ஆட்டம் ஆடினாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு கூட கொஞ்சம் தான் ஒரு புல்லரிக்க செஞ்சது. இவரை காவடி வாடகைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கடை இது.
செலுத்து காவடியா?
செலுத்து காவடின்னு நினச்சிருந்தாங்கன்னா வாங்கிட்டு போய் மேலே வச்சுட்டு வந்துடுவாங்க. வாடகைக்கு எடுத்துகிட்டு போய் சும்மா காவடி எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா காவடி எடுத்துகிட்டு போய் மேலே போய் கொண்டு வந்து இங்கே கொடுத்துருவாங்க.
எவ்வளோ வாடகை எவ்வளவு?
வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வாடகை 50 ரூபாயில இருந்து
சின்ன வாடகை.
செஞ்சு கொண்டு வரவங்க நிறையா இருக்காங்க. அப்படியே கொண்டு வந்துட்டு கொண்டு போயிடுவாங்க.
ஓ, இந்த
நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜுக்கிட்டே இந்த ஆரியாஸ் ஹோட்டல் இருக்குது. இங்கே நைட் டின்னரை முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு திரும்பிட்டோம். எங்கள் ரூம்லேருந்து பார்த்தாலே அந்த palani மலையும் மலைக்கு மேலே கோவிலும் அழகாக தரிசனம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அருணகிரியார் தன்னுடைய பாடல்களில் அதிசயம் அநேகமுற்ற palani மலைன்னு குறிப்பிடுறாரு. arupadaiveeduகளும் தேகத்தோட 6 ஆதாரங்களை குறிக்கும். அந்த வகையில் palani உடலோட உயிர் நாடியான மணிப்பூரகத்தை குறிக்கிறதா ஞான நூல்கள் சொல்லுது. நாங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் அதிகாலையில் குளிச்சுட்டு அங்கே வெளியில் டீ குடிச்சிட்டு மலைக்கு போகிறதுக்காக நம்ம மலை அடிவாரத்துக்கு வந்திருக்கிறோம். திங்கக்கிழமை ஆயிடுச்சு. இப்போ ரெகுலராக பாத விநாயகருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மலை பாதையை திறந்து விட்டுருந்தாங்க. அந்த வழியாக இப்போ நம்ம மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கறது பாதி மலையில் இருக்கக்கூடிய வள்ளி சுனை அப்படிங்கிற இடம்.
இங்கே ஒரு நீர் ஊற்று இருக்குது, அதை வள்ளி சுனைம்பாங்க. அதுக்கு நடுவில் நாகர் இருக்கும். பக்தர்கள் சில்லறை அந்த சுனையில் போட்டு அங்கே உள்ள தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு இங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. இங்கே மலைக்கு மேலே போகிறதுக்கு 690 படிகள் இருக்குது. இந்த நம்ம இப்போ போயிட்டுருக்க யானை பாதை மலைக்கு மேலே கோவில் கட்டும் பொழுது யானைகள் பொருட்களை இந்த பகுதி வழியாக கொண்டு போனதுனால இதுக்கு யானை பாதை அப்படின்னு பேர் வந்துருச்சு. இது ஸ்லோப்பாக ஏறி போய்கிட்டு இருக்கும். வித்தின் 1 hour தான் ஆகும் நம்ம மலைக்கு மேலே ஏறுறதுக்கு. இங்கே ரொம்ப சிறப்பாக இந்த மலைக்கோயிலில் போகரால் செய்யப்பட்ட நவபாஷணத்தால் ஆன முருகருடைய சிலை தான். எல்லா நோய்க்கும் மருந்தாக இந்த நவபாஷண நவகிரக சிலையை சொல்கிறாங்க. சித்தர்கள் மட்டுமே உருவாக்கக்கூடிய இந்த இறைவனின் திருமேனி 9 விஷங்களால் ஆனது. இந்த இறைவனின் திருமேனி ரொம்ப சூடாக இருக்கும். இரவு நடை அடைக்கிறதுக்கு முன்னாடி மூலவருடைய நெஞ்சு பகுதியிலையும் நெற்றியிலையும் சந்தனத்தை வச்சுக்கிட்டு 2 கால்களுக்கு இடையில ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சுக்கிட்டு நட சாத்தப்படும். மறுநாள் காலையில் விஸ்வரூப தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நோய் தீர்க்கும் அருமருந்தான அந்த சந்தன வெள்ளைகளை பிரசாதமாக கொடுக்குறாங்க. இந்த பழனி ஆண்டவரோட திருமேனியில் பட்டு வரக்கூடிய விபூதி, பால், பஞ்சாமிர்தம், சந்தனம், தேன் எல்லா பொருட்களையும் மக்களோட உடற்பிணி, பிறவிப்பிணி, உளப்பிணியை தீர்க்கக்கூடிய அருமருந்து தான். நம்ம இப்போ கோவிலுக்கு மலைக்கு மேலே வந்துட்டோம். இங்கே இலவச தரிசனம், 100 ரூபாய்க்குள்ள சிறப்பு தரிசனம், VIP தரிசனம் அப்படி 3 விதமாக இருக்குது. நம்ம 100 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து போனோம்னா திருப்பதியில் இருக்கிற மாதிரி தனித்தனி ரூமில் வந்து நம்மளை வெயிட் பண்ண வச்சு அதுக்கு பிறகு க்யூவில் விடுறாங்க. எங்களுக்கு 2 hours ஆச்சு சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு. ஞானத்தை அருளக்கூடிய முருகப்பெருமான அருமையான ஆண்டிக்கோல தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிது. மூலவரை தரிசிச்சுட்டு வெளியில் கோபுர தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோன்னா சைடில் சிவபெருமான் ஆலயம் உண்டு. மூலவரையும் சிவலிங்க தரிசனம் முடித்த பிறகு உட்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் போகர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் இருக்குது. அந்த இடத்துல இப்போ போகர் சன்னிதானம் உண்டு. அவருடைய ஜீவ சமாதிக்கு மேலே அவர் வழிபட்ட மரகத லிங்கமும் அவர் வழிபட்ட புவனேஸ்வரி அம்பாளுடைய சின்ன விக்கிரகமும் இப்பவும் இருக்குது. அங்கே பூஜைகள் நடக்குது. நம்ம அங்கே சுற்றி கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். அங்கே நாங்கள் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு திருப்பி வெளியில் வந்து இங்கே தேவஸ்தானத்தால் வழங்கப்படக்கூடிய பஞ்சாமிர்த பிரசாதத்தையும் அங்கே இருக்கக்கூடிய புளியோதரை சக்கரை பொங்கல்லாம் வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு படிகள் வழியாக கீழே இறங்கி வந்தோம்.
இங்கே தேவஸ்தானத்துலேருந்து காலனி பாதுகாக்கக்கூடிய இலவச பாதுகாப்பு மையம் நம்ம எல்லா இடங்களையும் வச்சுருக்குறாங்க. நம்ம ஏறக்கூடிய எல்லா இடங்கள். பட் மக்கள் அங்கங்கே போடுறாங்க. அதை தேவஸ்தான ஊழியர்கள் இப்படி கூட்டி குப்பை மாதிரி போட்டுடுறாங்க. லாஸ் ரெண்டு பக்கம்தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி புனிதமான இடங்களுக்கு போகும் பொழுது அங்குள்ளவங்களுக்கு நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பழனியில் நல்ல ஒரு சாமி தரிசனத்துக்கு பிறகு இங்கிருந்து 1 ஹவர் ட்ராவலில் அருமையான ஒரு ஃபால்ஸ் உண்டு. இது இங்கே சுற்றி உள்ள கோவில்களுக்கு இந்த ஃபால்ஸ்லேருந்து தான் தீர்த்தமாக எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே இந்த சந்தனத்தை வச்சு நேர்த்திக்கடன் வந்து தீர்ப்பாங்க. இந்த கோவிலுக்கும் இந்த ஃபால்ஸ் இந்த தீர்த்தத்துக்கும் நாங்கள் போனோம். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.